ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
15 மாணவிகள் படுத்து உறங்குகிற அறையில் ஒரு உடன்படாத ஒரு மாணவியை அழைத்து கொண்டு போவது என்பது எளிதல்ல. இந்த சிவராமன் நாம் தமிழர் கட்சி krishnagiri மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர், பாசறை செயலாளர், தமிழ் தேசிய செயலாளர், இப்படி பல புகார்கள் உள்ள இந்த சிவராமனை எப்படி பள்ளி நிர்வாகம், உயர்கல்வி அதிகாரிகள் இவர் எப்படி அனுமதித்தாங்க? கண்டிப்பாக அவருடைய பாலியல் இச்சைக்கு அந்த பொண்ணு 8வது படிக்கிற 13 வயது மாணவி கண்டிப்பாக உடன்பட்டு இருக்க மாட்டாள். அப்ப இன்னொரு மாணவி அவளை பக்குவமா அழைத்து கொண்டு போனால்னா அந்த மாணவியா? அவளுக்கும் சிவராமனுக்கு என்ன தொடர்பு? சிவராமனுக்கு அந்த மாணவி நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறாளா? இந்த விசாரணை எல்லாம் பண்ணணும். கண்டிப்பா மாநில அரசு பண்ணாது. போய் நிர்வாகம் சொன்னதுக்கு நிர்வாகம் பெரிதுபடுத்த வேண்டாம் அப்படின்னு சொன்னா அந்த நிர்வாகத்தினுடைய சதீஷ்குமாருடைய பெண் குழந்தைக்கு எப்படி நேர்ந்திருந்தா சதீஷ்குமார் அப்படி சொல்லியிருப்பாரா? அந்த பள்ளியினுடைய தாளாளர் 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. டிஐஜி என்ன பண்ணியிருக்காரு? இந்த குற்றத்தை மறைத்ததுக்காக இல்ல, குற்றம் நடந்ததுக்கு உடந்தை. காவல்துறைக்கு நான் ஒரு ராயல் சல்யூட் கொடுக்கிறேன். ஏன்? அவனுக்கு காலில் மாவு கட்டு போட்டிருக்கு, கையிலையும் மாவு கட்டு போட்டிருக்கணும், தடுக்கி விழ வச்சிருக்கணும். 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆசிரியை ஆசிரியர்கள் அத்தனை பேரும் இந்த குற்றத்தை மூடி மறைக்கத்தான் பார்த்துருக்காங்க. அது ஒரு சாதாரண அந்த பெண் பாலியல் ரீதியாக கற்பழிக்கப்பட்டது ஒரு பெரிய செய்தியே இல்லைங்கிறாங்க. இவர்கள்லாம் எப்படி ஆசிரியா இருக்க முடியும்? இந்த மாணவி ஒரு மாணவியா இல்லை இவருடைய பணிக்காலத்தில் எத்தனை மாணவிகளை இந்த வெளியே தெரியாமல் பள்ளி நிர்வாகம் மூடி மறைத்திருக்கிறது? காவல்துறையே மனசாட்சி உழுப்பி காவல்துறை அதிகாரிகளுக்கு அவர் வீட்டு குழந்தைகளை நினைத்து இப்போ சிவராமனுக்கு மாவு கட்டு போட்டிருக்காங்க. கோயமுத்தூரில் பிடிச்சிட்டு வந்து மாவு கட்டு போட்டிருக்காங்க. மாவு கட்டு போட வேண்டியது அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் ஆசிரியை 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அத்தனை பேருக்கு மாவு கட்டு போடணும். மம்தா அரசாக இருந்தாலும் சரி, தமிழக அரசாக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைத்து விடக்கூடாது. அரசுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. மூடி மறைப்பதற்கு சிவராமன் எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டால் அந்த நிர்வாகம் காப்பாற்றிவிடும். பப்பாளி சாப்பிடுங்க, அன்னாசி சாப்பிடுங்க, இதை பெரிதுபடுத்த வேண்டாம், அனைவரும் சென்று படுத்து உறங்குங்கள், இதை பள்ளிக்கு கெட்ட பேர் ஏற்படும். பள்ளிக்கு கெட்ட பேர் ஏற்படுகிற காரணத்தினால சிவராமனுக்கு எல்லா பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இது போன்ற வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட தமிழா pandian சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
நாட்டையே உலுக்கி எடுத்த சம்பவம் கொல்கத்தா கல்லூரி மாணவி சம்பவம். அந்த வழக்கு இன்னும் அந்த ஒரு போராட்ட களத்திலே இருக்குது. அதற்குள்ளாக தமிழகத்தில் krishnagiri யில் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் பள்ளி மாணவிகளிடையே தவறான முறையில் நடந்திருக்காங்க. தமிழகம் முழுவதும் ஒரு அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கு. இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நாம் தமிழர் கட்சியினுடைய krishnagiri மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் காவேரிப்பட்டினம் சிவராமன், NCC பயிற்சி ஆசிரியர், krishnagiri தருமபுரி 2 மாவட்டங்களிலும் NCC பயிற்சிக்காக பள்ளிகள் கல்லூரிகள் அனைத்திலும் இவர் சிறப்பு முகாம் நடத்தக்கூடிய சிறப்பு ஆசிரியர். இவர் பர்கூர் அருகில் கந்திக்குப்பம் என்கின்ற இடத்துல ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தினுடைய தளாளர் சதீஷ்குமார். இப்படி ஒரு பெரிய நிறுவனத்தில் 5 நாள் NCC முகாம். அதில் மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் நிறைய கலந்துக்கிறாங்க. ஒரு 13 வயது மாணவி, 8வது படிக்கிற மாணவி, 5 நாட்கள் முகாம். அப்போது காலையில் நேரத்திலேயே யூனிஃபார்ம் போட்டு பயிற்சி பண்ணணும். இதற்காக அந்த பள்ளி வளாகத்திலேயே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த மாணவி மட்டுமல்ல, ஏறக்குறைய ஒரு 15 மாணவிகள் அங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி தங்க வைக்கப்பட்டிருந்த பொழுது இரவு 3 மணிக்கு ஒரு மாணவியை அழைச்சிட்டு போகிறார். இதுக்கு அந்த மாணவியை அழைத்து கொண்டு போனது இன்னொரு மாணவி. அந்த மாணவி மூலம் இன்னொரு மாணவியை அழைத்து கொண்டு போனதாக தகவல். இதெல்லாம் பள்ளி நிர்வாகமே மறைக்குது. அந்த இன்னொரு மாணவி அழைத்து கொண்டு போனவள் கண்டிப்பாக பாலியல் ரீதியாக அவர் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டிருந்தால் மட்டும்தான் அந்த மாணவி இன்னொரு மாணவியை 3 மணிக்கு அழைத்து கொண்டு போக முடியும். ஏன்னா 15 மாணவிகள் படுத்து உறங்குகிற அறையில் ஒரு உடன்படாத ஒரு மாணவியை அழைத்து கொண்டு போவது என்பது எளிதல்ல. இந்த சிவராமன் நாம் தமிழர் கட்சி krishnagiri மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர், பாசறை செயலாளர், தமிழ் தேசிய செயலாளர். இவர் திமுக அதிமுகவை விட ஈழ அரசியலை கற்றுத் தேர்ந்தவர், LTT அரசியலை கற்றுத் தேர்ந்தவர். திராவிட இயக்கங்களுக்கு மாறாக இந்திய அரசியலுக்கு, இந்திய தேசிய அரசியலுக்கு மாறாக சனாதன அரசியலுக்கு மாறாக ஒரு பெரிய ஒரு மாவட்ட செயலாளர் பதவி என்பது தேர்ந்த அறிவார்ந்த ஒருவரால் தான் இந்த பதவிக்கு வர முடியும். இந்த சிவராமன் அந்த பள்ளி தருமபுரி krishnagiri மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகளில் NCC பயிற்சியாளர். இவர் தொடர்ச்சியாக பல புகார்கள் இதே போல இருக்கு. பல மாணவிகள் பாலியல் ரீதியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல புகார்கள் உள்ள இந்த சிவராமனை எப்படி பள்ளி நிர்வாகம், உயர்கல்வி அதிகாரிகள் இவர் எப்படி அனுமதித்தாங்க? இப்போ அந்த இரவுல அந்த பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட மாணவியை மிக எளிதாக அவர் இன்னொரு அறையில் கூட்டிகிட்டு போய் அவர் பாலியலுக்கு பயன்படுத்தி இருக்க முடியாது. அப்போ இன்னொரு மாணவி தான் இந்த மாணவியை அழைத்து கொண்டு போயிருக்க முடியும். ஏன்னா இவர் வந்து அந்த மாணவியை அழைச்சிட்டு போயிருந்தாங்கன்னா அவ்வளோ பேர் சாட்சி சொல்லுவாங்க, அந்த மாணவி முரண் பிடிச்சிருப்பான். கண்டிப்பாக அவருடைய பாலியல் இச்சைக்கு அந்த பொண்ணு 8வது படிக்கிற 13 வயது மாணவி கண்டிப்பாக உடன்பட்டு இருக்க மாட்டாள். அப்போ இன்னொரு மாணவி அவளை பக்குவமாக அழைத்து கொண்டு போனால்னா அந்த மாணவி யார்? அவளுக்கும் சிவராமனுக்கு என்ன தொடர்பு? சிவராமனுக்கு அந்த மாணவி நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறாளா? இந்த விசாரணையெல்லாம் பண்ணணும். கண்டிப்பாக மாநில அரசு பண்ணாது. ஏன் பண்ணாதுன்னா, தவறுகளை மூடி மறைப்பதுதான் காவல்துறை. ஸ்ரீமதி வழக்கு மூடி மறைக்கப்பட்டது. போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பாடியை நம்ம கழுவுது ஒரு மெடிக்கல் அதிகாரி. அப்படி யார் உத்தரவு கொடுத்தது அந்த பாடியை கழுவ சொல்லி? பாடியை கழுவுனா உடல் இருக்கக்கூடிய தடயங்கள் பூரா அழிந்து போகுங்கிறது அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தெரியாதா? அந்த மருத்துவ அதிகாரிக்கு தெரியும். தெரிந்தே சாட்சியங்களை மறைக்கிறாங்க. நீங்கள் ஸ்ரீமதி வழக்கில் ஒரு முறை இல்லை, இரண்டு முறை பிணக்கூராய்வு பண்ணப்பட்டிருக்கு. நீ நல்ல டாக்டர் ஒரு முறை தான் நம்ம பிணக்கூராய்வு பண்ணுவான். அப்போ சந்தேகம் இல்லை, சந்தேகம் மீண்டும் பண்ணுனா அப்போ அந்த டாக்டர் ஏன் இன்னைக்கு வரைக்கும் தூக்கில் போடலை? ஏன் அவ கைது செய்யப்படலை? இந்த அரசு யாரை காப்பாத்துது? ஒரு உடலை ஒரு முறை தான் பிணக்கூராய்வு பண்ணணும், போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு சரியில்லை, மறுபடியும் உயர்நீதிமன்றத்துக்கு போய் இன்னொரு முறை பண்ணுங்கன்னா முதலில் செய்த டாக்டருக்கு என்ன வேலை? இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா போஸ்ட்மார்ட்டம் பண்ணிகிட்டே இருக்கு.
எனக்கு ஃபேரன்சிக் டிபார்ட்மெண்ட் ஒருவர் சொன்னார், ஒரே நாளில் 20க்கு மேற்பட்ட 15க்கு மேற்பட்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு நீங்கள் அந்த அந்த டாக்டர் வெளியில் கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனை ஊழியர்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஃபோனில் சொல்லுவான். அந்த அம்மா எங்கேயோ உட்காந்து ரிப்போர்ட் தயார் பண்ணும். இதெல்லாம் விசாரணை செய்யப்பட்டதா? விசாரணைக்கு போகுதா? இல்லை, எதுவுமே இல்லை. அப்போது இந்த அரசு என்பது யாரை நம்பி இயங்கிக் கொண்டிருக்கிறது? யாருக்கான அரசு? அது கல்கத்தா அரசாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசாக இருந்தாலும் சரி. krishnagiri அந்த பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு அவ கற்பழந்த பிறகு அந்த பெண்கள் பூரா போய் சதீஷ்குமார் அவர் தான் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் பொறுப்பு, அவர் தான் சீஃப் அட்மின். அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, அம்மா இதெல்லாம் கண்டுக்காத, பேசாமல் போய் படு, பெருசுப்படுத்த வேண்டாம், பள்ளிக்கூட பேர் கெட்டு போயிடும், சிவராமன் இப்படி தான் பண்ணுவார், பல பெண்களை பாலியல் ரீதியாக தான் தொந்தரவு பண்ணிட்டு இருக்காரு, நாங்கள் என்ன செய்ய முடியும்?
ஐயா, இந்த நேரத்தில் தான் ஒரு கேள்வி. இப்போ சிவராமன் அப்படி தான் பண்ணுவார் அப்படின்னா, அப்போ இதற்கு பள்ளி ஆசிரியர்களும் உடந்தையாக இருந்திருப்பார்களா? இதில் வேறும் இவர்கள் வந்து அந்த வழக்கை மூடி மறைத்தார்கள், இந்த சம்பவத்தை மூடி மறைத்தார்கள்ங்கிற ஒரு கோணம் மட்டும்தான் இப்படி வருது. ஒருவேளை இவர்களும் அதில் இன்வால்வ் ஆகிருக்கக்கூடாதுங்கிறதுல என்ன நிச்சயம்?
இல்லை, அது சிவராமனை பொறுத்து அது அந்த அந்த பெண் அதுக்கு கண்டிப்பாக உடன்பட மாட்டா, கொலை நடந்திருக்கும். சதீஷ்குமாரும் அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக பயன்படுத்தப்பட்டிருந்தால் கண்டிப்பாக கொலை நடந்திருக்கும். ஏன்னா அந்த பொண்ணு அப்பாவி பொண்ணு, 13 வயசு பொண்ணு, 2-3 ஆண்களை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பொண்ணுக்கு உடம்புல வலு இருந்திருக்காது, மரணம் நடந்திருக்கும். அப்படிதான் ஸ்ரீமதி கேஸ். ஸ்ரீமதி ரவிக்குமார் அறையில் பெட் இருந்தது, நிரோத் இருந்தது, சாராய போத்தல் கிடந்தது, காண்டம்லாம் இருந்தது. அப்போ அந்த பெண்ணை அங்கு வந்த விருந்தாளிக்கு அந்த பெண் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறாள். ஆனால் நீங்கள் காவல்துறை எல்லா துறையும் அது மூடி மறைக்கவே பார்க்குது. மிகப்பெரிய கொடூர குற்றம் ஸ்ரீமதி வழக்கில், மனிதாபிமானமாக இல்லாமல் நடந்த குற்றம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய விஐபி வீட்டு பெண் ஒரு விடுதியில், ஒரு ஹோட்டலில், ஒரு நட்சத்திர ஹோட்டலில் அந்த பெண்ணை ஒருவன் கேலி செய்தா என்பதற்காக அவன் குண்டர் சிறையில் அடைக்கப்பட்டான். ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதியினுடைய மகள் ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலில் ஒரு ஆணால் அந்த பெண் வந்து பாலியல் ரீதியாலாம் நினைச்சே பார்த்துருக்க முடியாது, என்கவுண்டர் பண்ணியிருப்பாங்க. அவரை கலாய்க்கிறான், சும்மா கிண்டல் அடிக்கிறான், அவமானப்படுத்துகிறான். அதற்காக அவன் குண்டர் சிறையில் அடைக்கப்பட்டான்.
ஐயா, இப்போ அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கும் பணம் இருக்கவங்களுக்கும் ஒரு சட்டம், ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சட்டமா?
கண்டிப்பாக அப்படித்தான். ஏழை சொல் அம்பலமே ஏறாது. என்னாச்சு? ஜெயராஜ் பென்னிஸு அடித்து கொல்லப்பட்ட அப்பனும் மகனும். என்ன அவன் என்ன பாகிஸ்தான் தீவிரவாதியா? இல்லை பஞ்சாப்லேருந்து வந்தானா கடல் வழியா?
காவல்துறைக்கு அவ்வளோ அதிகாரம் கொடுத்தது யாரு? உலகமே இப்போ பிரமிச்சு போச்சு. அடித்து கொல்லப்பட்டான். காவல்துறை 8 பேர் இப்போ உடந்தை ஜெயிலில் இருக்கான். இதே கதை ஸ்ரீமதி கதை இப்போ krishnagiri யில் பர்கூர் கந்திக்குப்பத்தை பள்ளிக்கூடமும் இதே தான் நடந்திருக்கு. போய் நிர்வாகம் சொன்னதுக்கு நிர்வாகம் பெரிதுபடுத்த வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அந்த நிர்வாகத்தினுடைய சதீஷ்குமாருடைய பெண் குழந்தைக்கு இப்படி நேர்ந்திருந்தா சதீஷ்குமார் அப்படி சொல்லியிருப்பாரா? அந்த பள்ளியினுடைய தாளாளர் 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. டிஐஜி என்ன பண்ணியிருக்காரு? 7 பேரை கைது பண்ணியிருக்காரு. 7 பேரும் இந்த குற்றத்தை மறைத்ததுக்காக இல்லை, குற்றம் நடந்ததுக்கு உடந்தை. காவல்துறைக்கு நான் ஒரு ராயல் சல்யூட் கொடுக்குறேன். ஏன்? அவனுக்கு காலில் மாவு கட்டு போட்டிருக்கு, கையிலையும் மாவு கட்டு போட்டிருக்கணும், தடுக்கி விழ வச்சிருக்கணும். இதுதான் அவருக்கு தண்டனை.
ஐயா, இந்த தண்டனை போதும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த தண்டனை போதும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ கொல்கத்தாவில் வந்து ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த சம்பவம் நாடு முழுக்க எதிரொலிச்சிட்டு இருக்கு. அதே சமயத்தில் இதே நேரத்தில் பல சம்பவங்கள் அரங்கேறுங்கிறது, அப்போ நம்மளை எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க மீண்டும் மீண்டும்.
நீங்கள் மேனேஜ்மெண்ட்டை சகிச்சுக்குத, நீ நடவடிக்கை எடுக்க உணர்ச்சி வசப்பட்டு நடவடிக்கை எடுத்து அவனை காவல்துறையில் உடனடியாக ஒப்படைக்க வேண்டிய சதீஷ்குமாருடைய குடும்பத்தில் பெண்கள் இருக்கிறார்களா? பெண் குழந்தை இருக்கா? 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆசிரியர்கள் அத்தனை பேரும் இந்த குற்றத்தை மூடி மறைக்கத்தான் பார்த்துருக்காங்க. அது ஒரு சாதாரண அந்த பெண் பாலியல் ரீதியாக கற்பழிக்கப்பட்டது ஒரு பெரிய செய்தியே இல்லைங்கிறாங்க. இவர்களெல்லாம் எப்படி ஆசிரியராக இருக்க முடியும்? இவர்களெல்லாம் ஆசிரியராக எப்படி இருக்க முடியும்? அரசாங்கம் சாராயம் விற்கிது, அரசாங்கம் டாஸ்மாக்கை விற்கிது. டாஸ்மாக்கை விற்று கொண்டு வந்த கள்ளுக்கடை எடுத்தவன், சாராய கடை எடுத்தவன், எல்லா சமூக விரோதியும் என்ன பண்ணுறான்? அத்தனை பேரும் முழுக்க முழுக்க கல்வி நடத்துகிறான். சாராயத்தை விட, கள்ளுக்கடையை விட, சாராய கடையை விட, பிராந்தி கடையை விட, டாஸ்மாக்கை விட பணம் கொட்டுகிற தொழிலாக மாறி போச்சு கல்வி நிலையம். அத்தனை கல்வி நிலையங்களும் சாராயத்தை விட, கள்ளுக்கடை நடத்துவதை விட, சாராய ஊழல் போடுவதை விட அதிகமான லாபம் கொட்டுது. இதில் இந்த மாணவிகளுக்கு எந்த பாதுகாப்பு இல்லை.
ஐயா, இப்போ இந்த NCC பயிற்சிங்கிறது அனுமதி பெறாமல் ஒரு ஃபேக்காக நடந்த ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. அப்போ மற்ற பள்ளிகள்லையும் இதே நிலைமை தானே ஏற்படுத்தியிருப்பார். இப்போ அது குறித்த கம்ப்ளைண்ட்டுகள்லாம் வர தொடங்கியிருக்குமா?
இல்லை, இதை கண்காணிக்க வேண்டிய எங்கே போனா? கண்காணிக்க வேண்டிய அதிகாரி எங்கே போனார்? சிஓன்னு ஒருத்தர் இருப்பார் பள்ளிக்கூடத்தில் போகிறான். அவருக்கு என்ன வேலை? அப்போ அரசு நிர்வாகமே நாசமாக போச்சு. முருகானந்தம் இப்போ தலைமைச் செயலாளராக பணியில் புதுசாக பொறுப்பேற்றிருக்கார். இவர் கோயம்புத்தூர் கலெக்டராக இருந்தார். நல்ல நிர்வாக திறமை உள்ள அதிகாரி. இந்த அதிகாரியால் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களை கட்டுப்படுத்த முடியுமா? ராத்திரி ராத்திரி முருகானந்தத்தை தூக்கி எங்கே சிவதாஸ் மீனாவை அடித்த மாதிரி டம்மி அடிச்சிருவாங்க. ஏன்? இந்த கல்வி முதலாளிகள், கார்ப்பரேட்டுகள் மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கான். இவர்களை எப்படி கட்டுப்படுத்துவது என்பது மாநில அரசுக்கே தெரியாது. நான் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு ஒரு விசியை சந்தித்தேன். அவர் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியினுடைய விசி, ஓய்வு விசி. அவர் சொல்கிறாரு, சிவந்தி ஆதித்தனுக்கு ஒரு விருது, கஸ்தூரி ரங்கனுக்கு ஒரு விருது, இப்படி டாப் ஆட்களுக்கு நீங்கள் பொன்முடி காலத்தில் ஒரு விருதுக்கு நான் பட்டியல் தயார் பண்ணேன். அவருக்கு மஜாஜ் பண்ணுற ஒருவருக்கு டாக்டர் விருது கொடுக்க சொல்லி எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணார் பொன்முடி. பாருங்க, மசாஜ் கை கால் அமுத்தி விடுறவர், அவருக்கு விருது கொடுக்க சொன்னார். ஏங்க இவ்வளோ பெரிய பெரிய செலிபிரிட்டிகளுக்கு கொடுக்குற விருதில் இந்த மஜாஜ் பண்ணுற ஒருவருக்கு எப்படிங்க டாக்டர் பட்டம் கொடுக்க முடியும்னு அந்த ஃபைலை வாங்கி தூக்கி வீசிட்டார். அந்த ஃபைலை தூக்கி வீசிட்டார். அவருக்கு கொடுக்க முடியாமல் எப்படி இவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியும்? சிவந்தி ஆதித்தன், இந்தியா சிமெண்ட் சீனிவாசன், இப்படி பல பேருக்கு கொடுக்கக்கூடிய விருதில் பொன்முடிக்கு கைகால அமைச்சு விடுற ஒருவருக்கு விருது கொடுக்கப்பட்டது. இப்படி தான் கல்வியினுடைய தரம் இருக்குது. கோயம்புத்தூரில் அக்ரி யூனிவர்சிட்டியில் ராதாகிருஷ்ணன் ஒருவர் பல கோடி திருடிட்டாரு, ஏமாத்திட்டாருன்னு ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. அப்போ சிறையில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் பூரா விசியாக மாறிடுறாங்க. இது கந்திக்குப்பம், பர்கூர் கந்திக்குப்பம் பள்ளிக்கூடத்தில் இந்த மாணவி ஒரு மாணவியா இல்லை இவருடைய பணிக்காலத்தில் எத்தனை மாணவிகளை இந்த வெளியே தெரியாமல் பள்ளி நிர்வாகம் மூடி மறைத்திருக்கிறது.
ஐயா, இப்போ இந்த விவாதத்தில் கூட அந்த மாணவியிடம் வந்து பப்பாளி சாப்பிடு, அன்னாசி சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த ஆசிரியர்கள். இது எவ்வளோ பெரிய கேவலமான செயல். ஏன்னா ஒரு தவறு நடந்திருக்கு, அதை தண்டிக்கப்பட வேண்டும், உடனடியாக எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் இல்லாமல் அதை மூடி மறைப்பதற்கு உறுதுணையாக இருந்திருக்கார்களே, இது அதை விட பெரிய குற்றம் தானே.
இல்லை, அவர்கள் அத்தனை பேரையுமே குறைந்தபட்ச தூக்கிலேயே போடணும். பப்பாளி சாப்பிடு, அன்னாசி சாப்பிடுனா கர்ப்பம் கலைஞ்சு போயிடும். அதுதான் யோசனை. பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்த அத்தனை பேருமே இந்த பாலியல் வன்புணர்வுக்கு ஆதரவாக இருந்திருக்காங்க. இதை முழுக்க முழுக்க அந்த சிவராமன் பயிற்சி ஆசிரியராக இருந்த எல்லா பள்ளிக்கூடங்களும் இதான் நடந்திருக்கு. அப்போ கல்வியினுடைய தரமே குறைந்து குட்டிச்சவராக போச்சு.
இது போன்ற அவர் பயிற்சி ஆசிரியராக இருந்த பள்ளிக்கூடத்தில் எத்தனை பள்ளிக்கூடத்தில் இது போன்று இவர் பாலியல் ரீதியாக எத்தனை பெண்களை வாழ்க்கையில் இவர் விளையாடி இருக்கார். இவரை காவல்துறையே மனசாட்சி உழுப்பி காவல்துறை அதிகாரிகளுக்கு அவர் வீட்டு குழந்தைகளை நினைத்து இப்போ சிவராமனுக்கு மாவு கட்டு போட்டிருக்காங்க. கோயமுத்தூரில் பிடிச்சிட்டு வந்து மாவு கட்டு போட்டிருக்காங்க. மாவு கட்டு போட வேண்டியது அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய சதீஷ்குமாருக்கு மாவு கட்டு போடணும். அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் ஆசிரியை 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அத்தனை பேருக்கு மாவு கட்டு போடணும். அப்போ தான் இந்த செய்தி நீங்கள் தமிழ்நாடு முழுக்க செய்தி போகிற பொழுது பள்ளி மாணவிகளை பாலியல் துன்புறுத்தல் செய்தால் முதல் தண்டனை காவல்துறையே மாவு கட்டு போட்டுரும். ஆசிரியையாக இருந்தாலும் சரி, ஆசிரியராக இருந்தாலும் சரி, பள்ளியினுடைய முதல்வராக இருந்தாலும் சரி, பள்ளியை நடத்துகிற முன்னாள் சாராய வியாபாரி, முன்னாள் கள்ளுக்கடை நடத்தின சமூக விரோதி, டாஸ்மார்க் நடத்தின கல்வி தந்தையாக இருக்கக்கூடிய அத்தனை பேர். இதெல்லாம் பல இடங்களில் இது போன்ற புகார்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. பள்ளிக்கூடத்துக்கு ஃபுல் போதையில் வர்றான் வாத்தியான், குடிச்சிட்டு வர்றான். பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கான். கைது செய்யப்பட்டு பெற்றோர்களை தண்டனை கொடுத்துருக்காங்க. கேரளாவாக இருந்தால் தண்டனை வேறு மாதிரி இருக்கும், பஞ்சாபாக இருந்தால் தண்டனை வேறு மாதிரி இருக்கும். சூடு சொரணையற்ற தமிழ்நாட்டில் சட்டம் ஜனநாயகன்னு சட்டத்தை ஜனநாயகத்தை காப்பாற்றுறவன் பூரா சமூக விரோதியாக இருக்கான். காசை கொடுத்தா வெளியில் வந்துடுறான். அப்போது இவர்களை யார் காப்பாற்றுவது? அதனால தான் காவல்துறையை மனசாட்சியோடு சிவராமனுக்கு இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதில் இன்னும் சிவராமனால் தருமபுரி krishnagiri பள்ளிக்கூடங்களில் எத்தனை பெண்கள் பாலியல் ரீதியாக பப்பாளி சாப்பிடுவதற்கும் அன்னாசி சாப்பிடுவதற்கும் ஆலோசனை சொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு பெரிய விசாரணை செய்து, அதாவது நேர்மையான அதிகாரிகளால் விசாரணை செய்யப்பட்டு முழு நடவடிக்கை எடுத்தால்தான் இந்த உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா பல புகார்களை பள்ளி நிர்வாகமே மூடி மறைத்து விடுகிறது. பல பெண்கள் நீங்கள் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு பள்ளி நிர்வாகம் கல்லூரி நிர்வாகங்களால் மறைக்கப்பட்டு நடமாடும் பிணங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாணவிகள் எத்தனை பேர்? இதை நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை, எல்லா அதிகாரியும் காவல்துறை அதிகாரி நேர்மைன்னு சொல்ல முடியாது. இப்போ காசுக்கு விலை போகிற அதிகாரிகளாக இருக்காங்க. நேர்மையான அதிகாரிகள்கிட்ட இதை விசாரிக்கப்பட்டால் சிவராமன், சதீஷ்குமார் இந்த குற்றவாளிகளுக்கு பின்னணியில் 100க்கும் மேற்பட்ட தவறுகள் நடந்திருப்பதற்கான முழு வாய்ப்பு இருக்குது. அதை கண்டுபிடிப்பதன் மூலம்தான் இந்த சமூகத்துக்கு ஒரு செய்தியை சொல்ல முடியும். இல்லை என்றால் பல காவேரி பக்கம் NCC பயிற்சியாளர் சிவராமன் பல பேர் உருவாகி கொண்டே இருப்பார்கள். இவர்களை அந்த பள்ளி நிர்வாகம் காப்பாற்றி கொண்டே இருக்கும். இந்த தவறு குறைவதற்கு வாய்ப்பே இல்லை. 100% காவேரிப்பாக்கம் சிவராமன் NCC பயிற்சியாளர் 100க்கும் மேற்பட்ட பெண்களை இதே போன்று பாலியல் வன்புணர்வு செய்திருப்பார். கண்டிப்பாக இது மறைக்கப்பட்டிருக்கும். krishnagiri, தருமபுரி மாவட்டங்களில் வரக்கூடிய எல்லா புகார்களையும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் விசாரிக்க வேண்டும். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் ரகசியமாக பெண்கள் கொடுத்த புகாரெல்லாம் பத்திரிகை அப்படியே கொடுத்துட்டாரு. அவர் கொடுத்த காரணத்திற்காக அவர் ஏடிஎஸ்பியாக இருந்து எஸ்பியாக பணியில் அமர்த்தப்பட்டு கொளத்தூரில் முதலமைச்சருடைய தொகுதியில் பணியாற்றுறார். உண்மைகளை கொன்றதுக்கு, உண்மைகளை கொள்ளுவதற்கு, உண்மைகளை மறைப்பதற்கு, குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருந்தால் பணி உயர்வு, பதவி உயர்வு. அவர் தான் பொள்ளாச்சியில் இருந்த டிஎஸ்பி பாண்டியராஜன் இப்போ முதலமைச்சர் தொகுதியில் டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸாக பணி உயர்வு. அந்த பெண்களை பூரா நீங்கள் ரகசியமாக பாதுகாக்கப்பட வேண்டிய அந்த அறிக்கைகளை பகிரங்கமாக கொடுத்ததுக்கு பிறகு எல்லா பெண்களும் புகார் கொடுக்கவே வரல. இதுதான் காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு ஆடுகள் செய்கிற ஜனநாயக கடமை. கல்கத்தாவில் அந்த பெண் உடனடியாக அவருடைய உடல் எரிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்? சாட்சிகள் சிக்கிவிடக்கூடாது, குற்றவாளி தப்பிக்கொள்ளலாம். நீங்கள் அவர் அந்த பயிற்சி மருத்துவருடைய அப்பா பாடியை போஸ்ட்மார்ட்டம் செய்த பாடியை எடுத்துகிட்டு தகன மேடைக்கு போயிருக்கார். தகன மேடைக்கு போன பொழுது ஆறாவது முறை தான் இந்த பெண்ணை தகனம் செய்ய முடியும். 5 பேர் காத்திருந்திருக்காங்க. ஆனால் காவல்துறை அவசர அவசரமாக முதல் பாடியை எடுத்துகிட்டு போய் அதை எரித்து சாம்பலாக்கியிருக்காங்க. அப்போ தடயங்களை அழிப்பதில் மம்தா அரசாக இருந்தாலும் சரி, தமிழக அரசாக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைத்து விடக்கூடாது, அரசுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. மூடி மறைப்பதற்கு சிவராமன் எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டால் அந்த நிர்வாகம் காப்பாற்றிவிடும். பப்பாளி சாப்பிடுங்க, அன்னாசி சாப்பிடுங்க, இதை பெரிதுபடுத்த வேண்டாம், அனைவரும் சென்று படுத்து உறங்குங்கள். இதை பள்ளிக்கு கெட்ட பேர் ஏற்படும். பள்ளிக்கு கெட்ட பேர் ஏற்படுகிற காரணத்தினால சிவராமனுக்கு எல்லா பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இது போன்ற வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது மறைமுகமாக. இது அப்படி தான் எடுத்துக்க வேண்டியிருக்கு.
இப்போ சிவராமன் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு, அண்ட் உடனிருந்தவர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த விசாரணை எதை நோக்கி நகரும், முழுமையான தண்டனை கொடுக்கப்படுமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் ஐயா. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
விவே national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.